அனைவருக்கும் வணக்கம். சென்னையின் புறநகர் பகுதியான குன்றத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் தர்மலிங்கம் என்கிற சரவணன். இவர் ஒரு வழக்கறிஞர். இவருடைய மனைவி தான் ஜெயந்தி. இந்த தம்பதிகளின் மகள் தான் கோஷினி, வயது நான்கு. வழக்கறிஞரான சரவணன் மற்றும் அவரது மனைவியான ஜெயந்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் அவர்கள் பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். மேலும் இணைந்து வாழ விருப்பம் இல்லாத காரணத்தினால் இருவருமே விவாகரத்து கேட்டு விண்ணப்பித்தும் இருந்தனர். இந்த நிலையில்தான் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த வழக்கறிஞரான சரவணன் வீட்டிற்கு அரக்கோணத்தை சேர்ந்த ஆஷாராணி என்பவர் வீட்டு வேலை செய்ய வந்திருக்கிறார். சரவணன் வீட்டில் வேலை செய்து வந்த ஆஷாராணிக்கு அவரது வீட்டிற்கே உரிமையாளராக வேண்டும் என ஆசையும் வந்துள்ளது. ஒரு சந்தர்ப்பத்தில் சரவணனுக்கும் வேலைக்காரியான ஆஷாராணிக்கும் இடையே திருமணத்தை மீறிய உறவும் ஏற்பட்டுள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். எப்படியும் திருமணம் சேர்ந்து சேர்ந்து வாழலாம் என்று நினைத்த ஆஷாராணிக்கு சரவணனின் மகள் அடிக்கடி வீட்டிற்கு வந்து போவது பிடிக்கவில்லை. மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்த சரவணன் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தனது நான்கு வயது மகனான கோஷினியை வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் திருமணம் செய்து சரவணனையும் அவருடைய சொத்துக்களையும் அடைய நினைத்த வேலைக்காரியான ஆஷா ராணிக்கு தனது கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கும் குழந்தையான கோஷினி இருப்பதாக கொதித்து போயிருக்கிறார். இந்த நிலையில்தான் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தண்ணீர் பக்கெட்டில் மூழ்கடித்து அந்த குழந்தையை கொலையும் செய்திருக்கிறார். இது குறித்து கோஷினியின் தாயான ஜெயந்தி குன்றத்தூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை மேற்கொண்ட குன்றத்தூர் போலீசார் ஆஷா ராணியை கைதும் செய்தனர். இந்த வழக்கில் அவரை அதிரடியாக கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். பின்னர் இது குறித்தான வழக்கு விசாரணையானது காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட மற்றும் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞரான செல்வி சசிரேகா கொலைக்கான சாட்சி ஆதாரங்களோடு காஞ்சிபுரம் முதன்மை நீதிமன்றத்தில் நிரூபித்தார். கொலை குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட நிலையில் நீதிபதியான செம்மல் வேலைக்கார பெண்ணான ஆஷா ராணிக்கு ஆயுள் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தார். மேலும் ஒரு பிரிவின் கீழ் மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பும் அளித்தார். மேலும் இரு தண்டனையும் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இதையடுத்து ஆஷா ராணி தற்போது சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார்.